Bavi's Kitchen. Bavi's கிச்சனில் mushroom வச்சு ஒரு குழம்பு செஞ்சு பார்ப்போம். அதுக்கு பேனை வச்சு அடுப்பை ஆன் பண்ணி விட்டாச்சு. எண்ணெய் பேன் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஆறு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயறதுக்குன்னு நான் தக்காளியை அரைச்சி எடுத்து வச்சிட்டேன். அதில் இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு, நான் சின்ன ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன், அதனால் நீங்கள் அளவு பார்த்துட்டு போடுங்க. ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்தம்பருப்பு. இப்போ கடுகு நல்லா பொதிஞ்சு வந்துருச்சு. கருவேப்பிலை இப்போ ஒரு இருபது வெங்காயத்தை நான் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். அதில் கொஞ்சோண்ட அரைக்கி எடுத்து வச்சுக்கணும். எடுத்தாச்சு. அளவு பார்த்துக்கோங்க. இப்போ மஷ்ரூம் சேர்த்துடலாம். தக்காளி நல்லா வெங்காயம் த நல்லா எண்ணெயில் வதங்கினோன்னு நீள வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். உங்கள் தோதுபடி வெட்டிக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு எண்ணெயில். வேணுங்கிற அளவுக்கு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் குழம்பு பொடி, ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா பொடி, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி. நல்லா எல்லா மஷ்ரூம்லேயும் மசாலா இறங்கணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி சேர்க்க தேவையில்லை. ஏன்னா அரைக்கும் போதே பண்ணுறோம். தண்ணி சேர்க்காம நான் தக்காளியை அரைச்சி வச்சிருக்கேன். இதை சிம்மில் போட்டு நல்ல எண்ணெயில் வதங்கட்டும். நம்ம அரைக்கிறத அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சோண்டு சீரகம். சி பெருஞ்சீரகம் வாசனை பிடிச்சவங்க பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்ச விழுது, கொஞ்சோண்டு வெங்காயம், கொஞ்சோண்டு தேங்காய், இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடும். அரைச்சாச்சு. இதை குழம்புல சேர்த்துடலாம். இப்போ தண்ணி நல்லா காளான் விட்டுருக்கு. அதனால் நமக்கு வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றணும்னு தேவைப்படாது. அப்படியே தேவைப்பட்டாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு, ரொம்ப கொஞ்சோண்டு தான் சேர்க்கணும், ரொம்ப சேர்த்தக்கூடாது. இப்போ மூடி வச்சிடலாம். நான் தண்ணி சேர்க்கவே இல்லை, அதனால் பார்த்து சேருங்க. நீங்கள் எல்லாம் டேஸ்ட் வந்து வித்தியாசப்படும். அதனால் கேர்ஃபுல்லாக தண்ணி சேர்க்கிறது, சேர்க்க தேவைப்படாது, இருந்தாலும் பார்த்து சேருங்க. எடுத்து பார்த்தேன், மஷ்ரூமில் உப்பு இறங்கலை. அதனால் சிம்மில் போட்டிருக்கேன். அதுலேயும் இறங்கலைன்னா உப்பு கொஞ்சோண்டு சேருவோம், சேர்த்துக்கோ. டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்ப்போம். நல்லா கொதிச்சு வத்தி வந்துருச்சு.
மஷ்ரூமும் நல்லா வெந்துருச்சு. நல்லா வந்து உப்பு இறங்கிருச்சு. அதனால் இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மஷ்ரூம் வச்சு ஒரு குழம்பு ரெடி பண்ணியாச்சு. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.